அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ், அம்மா பஅத். அன்புள்ள தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வுடைய பேரருளால் இந்த ரமலான் சம்பந்தப்பட்ட தொடரை உங்களுக்கு இது வரைக்கும் பேசிக் கொண்டு வருகிறேன். இந்த தொடரிலே கடைசியாக ஷவ்வாலுடைய 6 நோன்புகளின் சிறப்புகள் பற்றி தெரிந்து கொள்வோம். அபு அய்யூபுல் அன்சாரி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கிறார்கள், இந்த ஹதீஸ் 53வது ஹதீஸ். அன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் قال من صام رمضان ثم أتبعه ستا من شوال كان كصيام الدهر رواه الإمام مسلم. யார் ரமலானுடைய நோன்பை நோற்று அதை தொடர்ந்து வரக்கூடிய ஷவ்வாலுடைய 6 நோன்பையும் நோற்கிறாரோ அவர் அந்த வருடமெல்லாம் நோன்பு நோட்டதற்கு சமம், நோன்பு நோட்டவரை போலாகுவார் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய இந்த ஹதீஸ் சஹீஹ் முஸ்லிமிலே பதியப்பட்டிருக்கிறது. ரமலானுடைய நோன்பை நோற்று முடிந்ததற்கு பிறகு முதல் புரை ஷவ்வாலுடைய புரை, அது பெருநாளுடைய தினம், அன்று நோன்பு நோற்பது தடுக்கப்பட்டிருக்கிறது. அதை தொடர்ந்து வரக்கூடிய அந்த நாட்கள் ஷவ்வாலுடைய புரை 2லிருந்து ஷவ்வாலுடைய புரை முடியும் வரை இந்த நோன்பை நோக்கலாம். தொடர்ச்சியாகவும் நோக்கலாம், விட்டு விட்டும் நோக்கலாம். இப்படி நோற்றால் அந்த வருடமே நோன்பு நோட்டதற்கு சமம். ரமலான் மாதத்திற்கு 10 மாதத்தின் நன்மை அல்லாஹ்விடத்திலே 1க்கு 10 வீதம் நன்மை அல்லாஹ் வழங்குவான். குறைந்தபட்சம் ஒரு மாதத்திற்கு 10 மாதத்தின் நன்மையும், 6 நோன்பு ஷவ்வாலுடைய 6 நோன்பிற்கு 60 நோன்புகளுடைய நன்மை. அப்படி என்றால் 12 மாதங்கள் ஆகிறது. அப்ப யார் ரமலானுடைய அந்த நோன்பை நோற்று அதை தொடர்ந்து வரக்கூடிய ஷவ்வால் மாதத்தில் ஷவ்வாலுடைய 6 நோன்பை முதல் பிறை தவிர்த்து அந்த 6 நோன்பையும் யார் நோக்கிறாரோ அந்த வருடமெல்லாம் நோன்பு நோற்றவரை போல. ஆக இந்த ஃபதீலத், இந்த சிறப்பை நாங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும். அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா எனக்கும் உங்களுக்கும் இந்த அமலையும் செய்து அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு வழங்கக்கூடிய அந்த 12 மாதத்தில் நோன்பு நோற்றார் என்ற நன்மையை பெறக்கூடிய இந்த சிறப்பையும் பெற்றுக்கொள்வோமாக. இப்படி வருடம் வருடம் என்று நாங்கள் ரமதான் நோன்பையும் ஷவ்வாலுடைய நோன்பையும் பிடிக்கும் போது வாழ்க்கையெல்லாம் நோன்பு பிடித்த நன்மை கிடைக்கும். இப்படியான அளவில்லாத நன்மைகளை பெற்று ஈருலக வெற்றி பெற்ற நல்லவர்களாக ரப்புல் ஆலமீன் என்னையும் உங்களையும் ஆக்கி அருள்வானாக. ஆஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.